இப்ப நான் என்ன கேக்குறேன், ஒரு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, அமைச்சரோ, முதலமைச்சரோ, பிரதம மந்திரியாவே இருக்கட்டும், அவங்க 30 நாள் விசாரணைன்ற பேர்ல உள்ள இருக்கிறாங்க, அவங்க பதவியை பறிக்கிறாங்கன்னா அப்ப அது அந்த அதிகாரம் எல்லாமே இவங்களுக்கே இருக்குன்னா அப்புறம் கோர்ட்டுக்கு எதுக்கு, கோர்ட் எதுக்கு இருக்கு, உச்ச நீதிமன்றத்துல இருக்க நீதிபதிகள்லாம் எதுக்கு இருக்கிறாங்க, இந்த நாட்டுல இந்த அரசியலமைப்பு சட்டம்னு அது எதுக்கு இருக்கு? இது எல்லாம் ஓரம் கட்டிட்டு தானாவே இவங்களே முடிவு எடுக்கிறாங்கன்னா அப்ப இதெல்லாம் எதுக்கு இருக்குமா?
எல்லாம் எங்களுக்காக தான் இருக்கு. இல்ல இங்க அந்த மாதிரி பேசுறது ஒன்றும் சரியில்லை நான் சொல்லிட்டேன்.
தம்பி, நீ வந்து பொய்யா பேசிக்கிட்டு இருக்காதப்பா, நாங்க நியாயமா கேள்வி கேட்டிருக்கேன், புரியுதா? இந்த மாதிரிலாம் பேசிக்கே இருக்காத.
என்ன நியாயமா பேச? ஆளுக்கு விவரம் பார்த்தா ஒண்ணு பார்த்தா அடுத்தவன் பிரைவசியில கை வச்சுவிட்டு சும்மா போயா நீ எஞ்சி இந்தாம்மா எனக்கு டீ வேணாமா எனக்கு.
இது டீ வேணாமா?
சும்மா டீ வேணாம். அந்த ஆள்கிட்ட காசு வாங்கிக்க போனதால அந்த மனுஷன் தான் கொடுத்தான். சும்மா கூப்பிட்டு வச்சு உரண்டு எடுத்துக்கிட்டு இருக்க அந்த ஆள்.
ஏய் இங்க பாரு, பாத்தியமா எவ்வளவு நியாயமா கேள்வி கேட்டா எப்படி எல்லாம் எஸ்கேப் ஆகுறாங்கன்னு. நான் மட்டும் இதுவா, எனக்கும் டீ வேணா, காசு கொடுக்க முடியாது.
இனிமேல் டீ கடையில அரசியல் பேசக்கூடாது போர்டு வைக்க போறேன். யாருமே காசு தர மாட்டாங்க.